வணக்கம். புற்றுநோய் செல்களை அழிக்கும் உணவுகள். உங்கள் பரம்பரையில் யாரேனும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளனரா அல்லது நீங்கள் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளீர்களா? கவலை வேண்டாம். ஏனெனில் பெரும்பாலானோருக்கு புற்றுநோயால் இறப்பு ஏற்படுவதற்கு காரணம் ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறைதான். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களானாலும் சரி, புற்றுநோய் வராமல் இருப்பதற்கும் சரி, ஆரோக்கியமான வாழ்க்கை முறை, ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கம், தினந்தோறும் உடற்பயிற்சி போன்றவற்றை பின்பற்றினால் நிச்சயம் புற்றுநோயின் ஆபத்திலிருந்து தப்பிக்கலாம். அந்த வகையில் ஒரு சில உணவுகள் புற்றுநோயை எதிர்த்து போராடுவதில் சிறந்ததாக உள்ளன. நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுவதன் மூலம் உடலில் எந்த ஒரு நோய் வந்தாலும் எளிதில் குணமாக்கலாம். மேலும் குடிப்பழக்கம் மற்றும் புகைப்பிடித்தல் இருந்தால் புற்றுநோய் இன்னும் தீவிரமாகத்தான் இருக்கும். ஆனால் அத்தகையவற்றையும் ஒரு சில உணவுகள் மூலம் கட்டுப்படுத்தலாம். இப்போது அத்தகைய புற்றுநோயை உண்டாக்கும் புற்றுநோய் செல்களை அழிக்கும் உணவுகள் என்னவென்று பார்ப்போம். பிராக்கோலி. பிராக்கோலி சாப்பிட்டால் மார்பக புற்றுநோயிலிருந்து விடுபடலாம். பிராக்கோலியில் இன்டோல் த்ரீ என்னும் ரசாயனம் பெண்களுக்கு ஏற்படும் மார்பக புற்றுநோய் மற்றும் மற்ற வகை புற்றுநோய்களையும் வராமல் தடுக்கும். எனவே பிராக்கோலி சாப்பிட்டு புற்றுநோயிலிருந்து தப்பிக்கலாம். பூண்டு. ஏற்கனவே ஆய்வு ஒன்றில் பூண்டு சாப்பிட்டால் வயிற்றில் ஏற்படும் புற்றுநோயை தடுக்கலாம் என்று கண்டு கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் பூண்டில் நோய் எதிர்ப்பு சக்தி மற்ற நோய்கள் வருவதை மட்டுமின்றி புற்றுநோயை ஏற்படுத்தும் செல்களையும் அழிக்கிறது. எனவே நாள்தோறும் பூண்டை உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். கேரட். தினமும் கேரட் சாப்பிட்டு வந்தால் நுரையீரல், வயிறு, குடல், சிறுநீர் பை போன்ற புற்றுநோய் ஏற்படுவதை தவிர்க்கலாம். காளான். காளான் சாப்பிட்டால் உடலில் உள்ள செல்கள் வலுவுடன் இருப்பதோடு நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரித்து புற்றுநோயை ஏற்படுத்தும் செல்களை எதிர்த்து போராடும். காளானில் உள்ள புரோட்டீனான் லெக்டின் புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராடி அவை பரவாமலும் தடுக்கும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.